විවාදයට.
உங்களோட இனத்துக்கு கொடுக்கறதே ஒரு ராத்த பான். வெக்கமா இல்லை உங்களுக்கு? வெக்கமா இல்லையா ஐயா?
உங்களுக்கு வெட்கம், மானம், ரோசம், மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்க்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்கப்படுற சம்பளத்துக்கு மேலதிகமாக இன்று கம்பெனிகள் வழங்குகின்ற இருநூறு ரூபாயும் அதே போல எங்களுடைய அரசாங்கத்தில் வழங்குகின்ற இருநூறு ரூபாயும் சேர்த்து மொத்தமாக நாங்கள் ஜனவரி மாதம் முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்தை நாங்கள் வழக்கு இருக்க தெரிவித்திருக்கிறோம். இன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் உயர்த்திய செய்தியை கண்டறிந்த எதிர்க்கட்சியினர் இன்று ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுக்கு சென்று முறைப்பாடு செய்கிறார். இவர்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கதா என்று நான் கேட்கின்றேன். இந்த நாட்டிலே பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருந்த இந்த நாட்டிலே தன்னுடைய உழைப்பின் மூலமாக இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் கல்வியை கொடுத்து சுகாதாரம் தந்து வாழ வைத்த மக்களுக்கு அரசாங்கம் இருநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்ற பொழுது இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்கள் சென்று முறைப்பாடு செய்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், இந்த எதிர்க்கட்சியில் இருக்கின்ற மலையக அங்கத்தவர்களே, உங்களுக்கு வெட்கம், மானம், ரோசம், மரியாதை இருந்தால் நீங்கள் இனியும் அந்த எதிர்க்கட்சியிலே இருக்க மாட்டீர்கள். இன்று எதிர்க்கட்சி தலைவர் ஊடக சந்திப்பிலே கூறுகிறார், நாங்கள் மலையக மக்களுடைய சம்பள உயர்வுக்கு எதிர்ப்பில்லை என்று. இன்று மலையகம் முழுவதும் மக்கள் கொதித்து எழுந்திருக்கின்றார்கள். இன்று மலையகத்திலே இவர்களுக்கு எதிராக தேங்காய் உடைக்கப்படுகிறது. இனியும் இவர்களுக்கு மலையகத்துக்கு செல்ல முடியாது. எதிர்க்கட்சிக்கு கொஞ்சமாவது வாக்குகள் மிஞ்சி இருந்தால் அது மலையகத்தில் தான் இருந்தது. அதுவும் இப்ப இல்லாமல் செய்து விட்டார்கள் இவர்கள் கை கரங்களாலே. எனவே அன்பார்ந்த வடக்கிலும் தான், வடக்கு கிழக்கு எல்லா இடமும் உங்களுடைய ஆட்டம் முடிந்து விட்டது. இனி இந்த நாட்டினுடைய தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினுடைய ஆட்சிதான். எனவே நீங்கள் கதற வேண்டாம், பயங்கொள்ள வேண்டாம். அர்ச்சுனா அவர்களே, பயங்கொள்ள வேண்டாம். எனவே இன்று இந்த நாட்டிலே கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடிக்கின்ற பொழுது, மத்திய வங்கி ஊழலை செய்கின்ற பொழுது முறைப்பாடு செய்யாதவர்கள் இன்று தோட்ட தொழிலாளருக்கு இருநூறு ரூபாய் சம்பளம் உயர்த்துகின்ற பொழுது முறைப்பாடு செய்கின்றார்கள்.
இந்த மலையக மக்களை அங்கிருக்கிற கம்பெனிகள் கைவிட்டாலும், கடந்த கால அரசாங்கங்கள் கைவிட்டாலும், எங்களுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சி மலையக மக்களுக்கு கரம் பிடித்து மக்களுக்கு என்று சக்தியோடு முன்னேற்றி செல்கிறது. எனவே அந்த மக்களுக்கு நாங்கள் இருக்கின்றோம். இன்று இன்னொரு கதையை இவர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த அதிகரிக்கப்பட்ட சம்பளம் கிடைக்குமா அல்லது இது ஒரு கண் துடைப்பா என்று இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இன்று எதிர்க்கட்சியினருக்கு இன்று அவர்களுக்கு பேசுவதற்கு தலைப்பு கிடையாது. உண்மையிலே இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகளை பார்த்து அவர்களுக்கு விமர்சிப்பதற்கு காரணங்கள் கிடையாது. இன்று அவர்கள் ஏதோ சபையில் பேச வேண்டும், செய்திகளிலே வர வேண்டும் என்பதற்காக முழு பூசணிக்காவும் சோற்றுக்குள் புதைக்கின்ற மறைக்கின்ற செயல்பாட்டுகளில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று ஒவ்வொரு கதையை கூறுகிறார்கள். இன்று மலையக பகுதியில் இருக்கின்ற மலையக காணிகளை, இன்று பெருந்தோட்டங்கள் இருக்கின்ற ஏக்கர் கணக்கான காணிகளை தன்னுடைய அரசியல் பலத்தால், அதிகாரத்தின் பலத்தால் கைவசப்படுத்தி அந்த தோட்டங்களை கைவசப்படுத்தியவர்கள் தான் இன்று இந்த கட்சிகளே இருக்கின்றார்கள். யோசித்து பாருங்கள். எனவே இவர்களுக்கு பயம் இருக்கிறது. மலையக மக்களுக்கு சம்பளம் உயர்த்தப்பட்டால் தங்களுடைய தோட்டத்திலே வேலை செய்கின்ற அந்த மக்களுக்கும் சம்பளம் உயர்த்தப்படும் பட வேண்டும், அதனால் நான் மட்டமிடுவேன் என்ற பயத்திலும் இவர்கள் அறைகூவல் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே யார் என்ன சொன்னாலும், நீங்கள் எங்கு சென்று முறையிட்டாலும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனவரி மாதம் முதல் தோட்ட தொழிலாளருக்கு சம்பள உயர்வை பெற்றுத்தரும் என்பதை ஒரு பிரதி அமைச்சர் வகையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
මන්ත්‍රීතුමා.
Thank you sir. මගේ නම සටහන් කරලා ප්‍රදීප් මන්ත්‍රීතුමා කිව්වා, මං දෙමළෙන් කියන්නම්. ஒரு ராத்த பான் நூற்றி அறுபது ரூபா. ஒரு ராத்தல் பான் கொடுக்குற அரசாங்கம் நீங்கள். நான் இருந்திருந்தா ஒரு ராத்த பான் ரெண்டு வாழைப்பழம் கொடுக்கறதுக்கெல்லாம் அரசாங்கத்துக்கு வரவு செலவு திட்டம் தேவையில்லை.
හොඳයි, දැන් ඔබතුමාගේ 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 පොයින්ට් එක කිව්වේ නෑනේ.
ஒரு ராத்த பான் தானே ஐயா கொடுக்குறீர்கள் நீங்கள். உங்களால முடிஞ்சால் ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு கூட்டுங்கோ.
හරි, අපි විවාදයට
உங்களோட இனத்துக்கு கொடுக்கறதே ஒரு ராத்த பான். வெக்கமா இல்லை உங்களுக்கு? வெக்கமா இல்லையா ஐயா? என்ன ஐயா அரசாங்கம் நடத்துறீர்கள்?
ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.